தமிழ்நாட்டில் பிரபலமாக அறியப்படக்கூடிய நடிகரான விஜயகுமார் அவர்கள் நேற்று ஒரு நிகழ்ச்சியில் குலக்கல்வி திட்டத்தை பற்றி பேசியிருந்தார். நான் 8வது படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ முதலமைச்சராக இருந்த Rajaji அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரவும் என்னுடைய படிப்பை பாதியிலே நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ கல்வி கற்பதற்காக நல்ல நல்ல திட்டங்களெல்லாம் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எனவே இந்த பேட்டியான தாங்க இப்போ கவனம் பெற ஆரம்பிச்சிருக்குது. இதனுடைய பின்னணியை பற்றி பார்க்கும்போது நேற்று சென்னை புரசைவாக்கத்தில் முத்தமிழ் அறிஞரின் செம்மொழி நாள் விழா அப்படிங்கிற பேரில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்குதுங்க. இந்த நிகழ்ச்சியானது அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் நடைபெற்றிருக்குது. இதுல தான் நடிகர் விஜயகுமார் அவர்கள் கலந்துகிட்டு பேசியிருந்தாரு. என்னுடைய ஊர் பட்டுக்கோட்டை அப்படின்னும், அந்த ஊர்ல நான் 8வது படிச்சிட்டு இருக்கும்போது அப்போதைய முதலமைச்சராக Rajaji அவர்கள் இருந்தார் அப்படின்னும், அப்போதான் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருந்தாரு. அதாவது பாதி நேரம் படிப்பு பாதி நேரம் தொழில் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தாரு. எனவே அதன் காரணமா விவசாய குடும்பத்தை சேர்ந்த நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னும், அந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததன் காரணமா 8வது வகுப்புடைய என்னுடைய படிப்பை நிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னும், எனவே இந்த குலக்கல்வி முறையால கடுமையா பாதிக்கப்பட்டவர்கள் நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அடுத்து முக்கியமா என்ன சொன்னார்னா, ஆனா இப்போ அந்த நிலைமை கிடையாது அப்படின்னும், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு மதிய உணவு திட்டம் மட்டும் இல்லாம காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு. குறிப்பா பெண்கள் முன்னேற்றத்துக்கு உழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னும், முதலமைச்சர் Stalin ஐ விட கல்விக்காக வேற யாருமே இப்படி செயலாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. எனவே நடிகர் விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய கடந்த காலத்துக்கு போய் என்னுடைய படிப்பு நிக்கிறதுக்கு காரணமே குலத்தொழில் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அப்படிங்கறதான் பெரிய அவலமா மாறி இருக்குதுங்க. நம்ம தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா Rajaji அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறதா மிகப்பெரிய கருப்பு புள்ளியாவே இருக்கும். 20ஆம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டுல கல்வி கற்கிறதுக்காக மதிய உணவு திட்டம், இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி பல்வேறு நடைமுறைகள் பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே கொண்டு வரப்பட்டிருந்தது. எனவே கல்வியால தமிழ்நாடு முன்னேறிட்டு இருக்கும் போது தான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லா இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு Rajaji. எனவே இந்த திட்டத்துக்கு தான் திராவிட இயக்கங்கள், திமுக அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினர்களும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க, போராட்டத்தில் இறங்கியிருந்தாங்க. எனவே இதன் காரணமா அந்த திட்டம் கைவிடப்பட்டுச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஆனா இந்த திட்டம் மூலமா பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதுவும் இப்போ பட்டுக்கோட்டையை சேர்ந்த நடிகர் விஜயகுமார் போன்றவர்கள் தன்னுடைய சின்ன வயசுல பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னும், அவருடைய படிப்பையே பாதியில நிறுத்த வேண்டியது இருந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போது அப்போ அந்த குலக்கல்வி திட்டமானது எவ்வளவு கொடுமையானது அப்படின்னு பாருங்க. எனவே இந்த தடையெல்லாம் தாண்டி தான் தமிழ்நாடு பல மடங்கு முன்னேறி இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா கிராமம் தோறும் ஊராட்சி தோறும் பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் அவ்வளவு உழைச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கு பின்னாடி வந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியா கவர்மெண்ட் காலேஜுகளை உருவாக்குறது, மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்குறது, பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது அப்படின்னு சொல்லி கட்டமைப்பை மேம்படுத்துறதுலையும் இடஒதுக்கீடு, ஸ்காலர்ஷிப்பு, இலவச பஸ் பாஸ், மதிய உணவு திட்டம், இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச பைகள், இலவச செருப்பு அப்படின்னு சொல்லி எல்லா வகையிலுமே மாணவர்களுடைய படிப்புக்காக தான் தமிழ்நாடு அரசு அவ்வளவு உழைச்சிருக்குது. எனவே இந்த லெகசியோட வரிசையில தான் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பதவி ஏற்றுக்கிட்டதுல இருந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாருங்க. குறிப்பா சொல்லணும்னா காலை உணவு திட்டமானது பல்வேறு படிநிலைகள்ல தமிழ்நாடு முன்னேறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்குதுங்க. சமீபத்துல பிரிண்ட்ல வந்த ஒரு கட்டுரையில இந்த காலை உணவு திட்டத்தால மாணவர்களுடைய சேர்க்கை அதிகமா இருக்குது, மாணவர்களுக்கு நல்ல கற்றல் திறன் மேம்பட்டு இருக்குது, மாணவர்களோட ஊட்டச்சத்து மேம்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலான ஒரு கட்டுரையை வெளியிட்டு இருந்தாங்க.
எனவே இந்த திட்டமானது ஒரு மிகப்பெரிய மிராக்களை செஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. பள்ளிகள்லேயே நான் முதல்வன் திட்டம், ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள், பள்ளிகளில் சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களுக்கு உலக சுற்றுலா, மேலும் இதனுடைய அடுத்த கட்டமாக காலேஜ் போறவங்களுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லி எல்லா இடத்துலையுமே கல்விக்காக அவ்வளவு திட்டங்களை ஒதுக்கி இருக்கிறாங்க. மேலும் இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு, ஏன் இந்திய பட்ஜெட்லேயே ஒதுக்காத அளவுக்கு தமிழ்நாடு கல்வித்துறைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 77,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குதுங்க. எனவே தமிழ்நாடு கல்வியில சிறந்து விளங்கவும், கல்வியின் மூலமா நம்ம தமிழ்நாடு முன்னேறவும் இந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனா இதையுமே அழிக்கிற வகையில விஜயகுமார் சொன்னார் இல்லையா, குலத்தொழில் திட்டம், அதை வேற ஒரு வகையில திணிக்கிறதுக்காக ஒன்றிய அரசு பாடுபட்டுக்கிட்டே இருக்குதுங்க. குறிப்பா சொல்லணும்னா தேசிய கல்விக் கொள்கையில இடைநிற்றலை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே 3வது, 5வது, 8வதுக்கெல்லாம் பொது தேர்வு வைக்கிறது, நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா நீங்க போய் குடும்ப தொழில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊக்குவிக்கிறது, அதுக்கு தோதா சைட்ல விஸ்வகர்மான ஒரு திட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது, மேலும் மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியை திணிக்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்கிறது, ஏன் இதுக்கும் மேலா நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய கல்வி நிதியை கொடுக்காம மாணவருடைய கல்வியை பாதிக்கிற வகையில முற்றிலும் கல்வியை அளிக்கக்கூடிய விரோத போக்கில் தான் ஒன்றிய அரசு செயல்பட்டுட்டே இருக்குதுங்க. எனவே இந்த கொடுஞ்செயலுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது இந்த குலத்தொழில் திட்டம் தான். யாரும் படிச்சிடக்கூடாது, யாரும் முன்னேறி இருக்கக்கூடாது, எல்லாருடைய படிப்பையும் கட் பண்ணணும், குறிப்பா அரசு பள்ளி மாணவர்கள், ஏழைகள் யாரும் டாக்டர் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீட் தேர்வு கொண்டு வரது அப்படின்னு சொல்லி இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் பின்னோக்கி இழுத்துட்டு போற வேலையில தான் ஒன்றிய அரசு ஈடுபட்டு இருக்குதுங்க. எனவே Rajaji கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை எப்படி எதிர்த்தமோ அதை விட 2 மடங்கு இந்த ஒன்றிய அரசுடைய கல்வி கொள்கைகளையும் அவங்க மறைமுகமா செய்யக்கூடிய வேலைகளையும் நிதி ஒதுக்காதது போன்ற அடாவடி செயல்களை எதிர்த்து போராட வேண்டிய தேவை இன்னைக்கு அதிகமா இருக்குதுங்க. எனவே குலத்தொழில் மூலமா நடிகர் விஜயகுமார் அவர்கள் கல்வி கற்க முடியாம போனது அதே சூழல் இந்த காலத்தில் உருவாயிடக்கூடாது அப்படிங்கறதா நம்முடைய விருப்பமா இருக்குதுங்க.